ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாத பலன்கள், தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் பெரிய பெயர்ச்சிகளான ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமான பலன்கள் பார்த்தோம். அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரம் ஆகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரம் ஆகிறதுனால 12 ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் 15/10/2024 செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது மிருகசீரிஷம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில் அம்சத்தில் கன்னியில் இருக்கிறார் குரு பகவான். வக்ரம் ஆகிறார். இவர் வக்ரம் ஆகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் 29ஆம் தேதி. அதாவது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு 11/2/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம். மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பமாகறாரு. அதே போல் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது ஒரு சிறப்பான விசேஷம். எப்பொழுதுமே குரு வக்ரம் ஆகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க, ராசியில என்ன நிலையில இருக்கிறாரு, அவர் அம்சத்துல என்ன நிலையில இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம். அப்ப ராசியில பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. அப்ப வக்ரமாகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் நவாம்சத்துல கன்னியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் நவாம்சத்துல சிம்மத்துல இருக்காரு. அதே போல ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் கர்க்கடகத்துல இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல மிதுனத்துல இருந்துகிட்டு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது சற்றேறக்குறைய 120 நாள் இந்த வக்ரம் இருக்கு. நம்மளுடைய குருவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய 360 நாள் ஆகுது. இந்த 360 நாளில் 3ல் ஒரு பங்கு நாள் 120 நாள், 3 2 60, 3 3 3 120 நாள். அப்போ இந்த 3ல் ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, அதுக்கு அடுத்தது அந்த நாளில் கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி, மேஷத்தில் அந்த கிரகங்களும் இல்லை. எப்போ குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது, அப்போ வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம். வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம். அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு, அம்சத்தில் மாறுறாரு. அதனால என்னென்ன பலன்கள் பார்ப்போம். ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் பகவானும், சூரிய பகவான் புரட்டாசி மாசத்துல சூரியனும் கேதுவும் கன்னியா ராசியிலையும், அதே போல புத பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசியிலையும், சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும், சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடையே இருக்கிறார். அவர் வக்ரத்தோட இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது 4/11/2024. அப்போ குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சற்றேறக்குறைய 19 நாட்கள். இந்த 19 நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா? மாறும். எப்படி மாறும் அப்படின்னாக்க, நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி. இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது 4/11 வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்போ அந்த கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போறதுன்று நம்ம பார்க்க போகிறோம். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மீன ராசியில ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறாரு, குரு வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு. இப்போ பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம். குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த 12 ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த 120 நாள் 3 மடங்களை 3ல் ஒரு நாள் 360 நாளை 3ஆல் டிவைட் பண்ணோம்னா 4 மாதம் கிட்டத்தட்ட 120 நாள். என்னென்ன புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல் குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம். அப்போ அந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டா? குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள், நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போமா?
ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அப்போ ஜென்மராமர் வனத்திலே அப்படின்னு சொல்கிறது இது கோச்சார பலனுக்காக சொல்லக்கூடியது. அப்போ ஜென்மராமர் வனத்திலே அப்படின்னு சொன்னால் நம்ம லக்னத்திலேயே, அதாவது ராசியிலேயே குரு இருந்தார்னு சொன்னால் நம்ம நாட்டுக்குள்ளே இருந்தாலும் காட்டுக்குள்ளே இருக்கிறது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வக்கரம் பெறாதுக்கு முன்னாடி வக்கரம் ஆனால் உங்களுக்கு நற்பலனையே செய்யக்கூடியவர். அதுலேயும் இந்த மாத்திரையில வந்து சூரிய பகவானும் குருவும் சமசப்தம பார்வையில் பார்க்கிற காரணத்தினால் அது மேலும் நன்மையடைய செய்யும். ஆக மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் ராசியிலேயே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். இவ்வளவு நாளாக, அதாவது போன வருஷம் 2024 மே மாதத்திலிருந்து குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்ததுனால ரொம்ப ப்ரெஷர் இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அடையிறதுக்கு ரொம்ப போராடி இருப்பீங்க. அதை தவிர வந்து வேலையில் பளுவும் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். பண வரவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கும். பிரச்சனைகள் கூட கூட இருந்துகிட்டே இருந்திருக்கும். இருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி திருமண யோகம்ன்றதும் இருந்திருக்கும். திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய ஜாதகங்கள் தட்டி போகக்கூடிய காலகட்டமாகவும் இருந்திருக்கும். இப்போ பார்த்தாலேயானால் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமணத்தை நடத்தி வைப்பாரா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சிறிது தடங்கள் வரும். ஆனால் ஜனவரிக்கு மேலே பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல போயிடுறார். அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துலேயே வந்து குரு பகவான் நவாம்சத்தில் வரார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு சூழ்நிலை வரும். ஒரு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தாலேயானால் நண்பர்கள் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து குரு பகவான் இருக்கிறதும் அவரே உங்களுடைய ராசிக்கு 5, 7, 9, 3 இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்திக்கு ஜனவரிக்கு மேலே வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம். அது தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பாக்கியங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு படிப்பு, வெளிநாட்டு யோகம் எப்படி இருக்கும், அவர்களுடைய பண வரவு எப்படி இருக்கும்ன்றதை பற்றி நம்ம டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே சுக்கிரனுடைய ராசியில் சுக்கிரன் அப்படின்றது அசுரகுரு, இவர் பிரகஸ்பதி அப்படின்றது தேவகுரு. எப்பொழுதுமே ரெண்டு பேருக்குமே கான்ட்ரடக்ஷன் இருக்குமா? கான்ட்ரடக்ஷன் இருக்கும். ஆனாலும் அந்த இடத்துல அவர் வக்ரம் பெற்று பலம் இழக்கிறதுனால சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாகவும் குருவோடைய ஆதிக்கம் கம்மியாகவும் இருக்கும் அப்படிம்பாங்க. அது சற்றேறக்குறைய 120 நாள் இருக்கும். எப்பொழுதுமே ரெண்டு பேருக்குமே ஆகாது, தேவகுருக்கும் சரி அசுரகுருக்கும் ஆகாது. அதே போல் குருவோடைய லக்னத்திற்கும் சனியோடைய லக்னத்திற்கும் குருவோடைய ராசிக்கும் சுக்கிரனோட ராசிக்கும் கான்ட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொன்னது. அப்போ இந்த காலகட்டங்களில் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் எப்பொழுதுமே கோச்சாரத்தில் சொல்லுவாங்க, ஜென்ம குரு வனத்திலே, வனம்னா அப்படி கிடையாது. அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு வனம்னாக்க தேசாந்திரம் போகிறத சொல்லுவாங்க வனம்ன்றதை பொறுத்தளவுக்கு. ஆனால் இந்த காலகட்டங்களில் வேலையில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் கொடுக்கக்கூடியது. வேலை பார்த்துருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடியது. இப்போ இந்த ப்ரமோஷன் வரும்பொழுது இடமாற்றம் வரும். அப்போ ப்ரமோஷன்றது ஒரு நல்ல காரியம், இடமாற்றம் அப்படின்றது கொஞ்சம் சங்கடமான காரியம் இருக்கிற இடத்த விட்டு. பட் ரெண்டத்தையும் சமாளிக்கக்கூடிய காலகட்டங்களை இந்த ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தியான 120 நாளில் செய்வாரா? செய்வார். அடுத்தது அதுல கன்னியில 5ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேதுவும் சூரியனும் இருக்கிறாங்க. இந்த கேதுவும் சூரியனும் இருக்கிறதுனால இவங்களுக்கு சந்தான பாக்கியத்துல சில அபாட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5ல கேது இருக்கிறாரு, கேதுக்கு உண்டான ஒரு புதன் இருக்காரு, அவரும் பொறுத்தளவுக்கு ராசிக்கு 6ல இருக்காரு. அதனால அந்த அபாட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் குரு வக்ரம் அடைந்து அந்த 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அவர் கூட இருக்கின்ற சூரியனையும் பார்க்கும்போது சிவராஜ யோகம் இருக்கிறதுனால அந்த வம்சம் விருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு வக்ர நிவர்த்தியான 120 நாள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம்னா அவர் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்கிறாரு, நவாம்சத்துல பொறுத்தளவுக்கு இதுல இருக்காரு, சிம்மத்துக்கு வராரு. அப்ப வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அப்ப இதுவரை சந்தான பாக்கியம் கிடைக்காம இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, சனி பகவானுடைய தொடர்பும் குரு பகவானும் தொடர்பும் வர்றதுதான் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், வியாழன் நோக்கி என்கின்ற குருபலம் இருக்கா, குருபலம் வந்துருச்சா அப்படின்ட்டு பார்த்தோம்னாக்க உங்களுக்கு ராசிக்கு 10ல சனி பகவான் இருக்காரு. அடுத்தது குருவோடைய பார்வை சதசப்தமமாக 7ஆம் இடத்துல விழுது. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல 7ஆம் இடத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, ஒன்னு லைஃப் பார்ட்னர், இன்னொன்னு தொழில் பார்ட்னர் அப்படிம்போம். அப்ப அந்த இடத்துல உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரனும் இருக்கிறாரு. அந்த சுக்கிரனை சதசப்தம பார்வையாக குரு பார்க்கிறாரு. நீண்ட காலமாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுகின்ற ரிஷப ராசி அன்பர்கள், அதாகப்பட்டது கார்த்திகை ரோகிணி மிருகசிருஷத்தை சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த 120 நாள்ல நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா? நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். அதிகபட்சம் போனா 11 மே 2025 அடுத்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி கல்யாணம் நிகழுமா? நிகழும், பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதுக்கு அடுத்தது பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல விழுது. 9ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல உயர்கல்வி. உயர்கல்வி அப்படின்னாக்க IIT, JEE, NEET, IAS, IPS, PhD போன்ற படிப்புகள் படிக்கிறதுக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய அன்பர்களுக்கு பிரகஸ்பதியான தனக்காரனான குருவுடைய பார்வை கிடைக்குது. இதை தவிர உங்களுடைய இந்த குருவுடைய வீடான மீனத்துல கோதண்ட ராகுவாக ராகு இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், வெளிநாடு தொடர்பு ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னாக்க ராகுவோடைய தொடர்பு வரணும். அப்ப ராகுவோடைய தொடர்பும் வருது. அது ராசிக்கு 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். உயர்கல்வின்றது 9ஆம் இடம்ன்றோம். அப்ப அந்த இடத்துல உள்ள ராகு கோதண்ட ராகு ஆகி உங்களுக்கு உயர்கல்விக்கு கிடைக்கக்கூடிய இடம். வேண்டிய மார்க்குக்கு மேல அதிகமான மார்க் வாங்கி வேண்டிய யூனிவர்சிட்டி, அது உள்ளூராக இருக்கட்டும், வெளியூராக இருக்கட்டும், வெளிநாடாக இருக்கட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா மீன ராகு. அப்போ அதற்கு உண்டான தனக்காரனான குருவும் தனத்தையும் கொடுப்பாரு. கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அப்போ இங்கே வெளிநாடு போய் படித்து அங்கேயே உத்தியோகத்தில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? உண்டு. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த குரு வக்கர நிவர்த்தி சற்றேறக்குறைய 120 நாள். குரு பெயர்ச்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 1/5/2024லேருந்து 11/5/2024 நாள் 25 வரல இருக்கு. சற்றேறக்குறைய 360 நாள். அதை மூணுல ஒரு பங்கு நாள். இந்த 3ல ஒரு பங்கு நாள் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, ஒரு சில பேருக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு கார்த்திகை ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் அவங்களுக்கு நற்பலங்கள் கிடைக்கக்கூடிய அளவின் தன்மை குறையும். சரி, அதை காம்பன்சேட் பண்ணணும். அதை காம்பன்சேட் பண்ணணும்னா எந்த தெய்வத்தை போய் வணங்கணும், அது எந்த கிழமையில வணங்கணும், எத்தனை நாள் வணங்கணும் அப்படின்றத பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போ ஐயா சொன்னதெல்லாம் கோச்சார பலன்கள். அப்போது இந்த கோச்சார பலன்களில் வந்து நல்லதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுறோம். அதே சமயத்தில் உங்களுடைய ஜாதக பிரகாரம் தீமையான நிறைய வழிமுறைகள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த 4 மாதத்துக்குள்ளர ஒரு வியாழக்கிழமையாவது நீங்கள் வந்து தென்குடி திட்டை, அதாவது தஞ்சாவூர்லேருந்து 9 கிலோமீட்டரில் இருக்குது தென்குடி திட்டை அப்படிங்கிற ஸ்தலத்தில் போயிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து அங்கே உள்ள தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் வந்து குரு திசையோ குருவுடைய புத்தி காலங்களோ எந்த திசை நடந்தாலும் அதில் குருவனுடைய புத்தி காலங்கள் நடந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா வியாழக்கிழமைகள்லையும் இந்த 4 மாதமும் எல்லா வியாழக்கிழமைகள்லையும் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுறதும் தீபம் ஏற்றி வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஐயா டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் இவ்வளவு நாளாக இருந்த ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். திருமண யோகம் உண்டு. சிவராஜ யோகம் இருக்கிறதுனால தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்திக்கு பாக்கியம் உண்டு. இருந்தாலும் மருத்துவரை அணுகுவது ரொம்பவும் சால சிறந்தது. குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் நல்ல குதூகலமான விஷயம் நடக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம். அதுவும் கடல்சார் இந்த உயிரினங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தங்கம் வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பால் மற்றும் பால் பதனிடும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த நூல் ஆடைகள், அதாவது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, கார்மெண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது இவ்வளவு வருஷமாக பண்ண முடியாத சேல்ஸை விட இந்த வருஷம் சேல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். அதன் மூலியமாக வருமானமும் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றமான காலம் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.